மோடி எங்க ஒரு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் சம்பளமும் கொடுக்குறாங்க ஆனா இவனுக்கு பஞ்ச வேலையே கொடுக்க மாட்டாங்கன்னு இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக யாராச்சும் இருந்தா தானே நாங்க போய் கேட்க முடியும் திமுக காரங்க இருக்கிறாங்க மத்திய அரசு திட்டம் செயல்படுத்த மாட்டாங்க சமாதானம் ஆகும் நீ சம்பளம் சமாதானமாயி அன்னே நீங்க அடுத்து தோங்க எலக்ஷனுக்கு ரெண்டு நாள் வந்தாலும் பரவாயில்ல இன்னும் நூறு கேள்வி இருந்த கேள்வி கேட்டு போதுன்னு சொல்லிட்டு போறோம் அரசு வந்து எந்த திட்டத்தையும் நாங்கள் நேரடியாக செயல்படுத்த முடியாது அனைத்து திட்டங்களையும் மாநில அரசு மூலமாகத்தான் செயல்படுத்த முடியும் இதுதான் அரசியலமைப்பு சட்டம் இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு உலகத்திலேயே ஒரு ஊழல் அரசு இருப்பதை நீங்க தேர்வு பண்ணிருக்கீங்க இருபத்தி பொறுப்பு நான் இல்லைங்க நான் என்னால் முடிந்த அளவுக்கு மூன்று மாசமா சண்டை போறேன் மூன்று வருடமாக கிட்டத்தட்ட பதினேழு ஊழல் குற்றச்சாட்டுகளை வெளியே கொண்டு வந்து வச்சிருக்கேன் நானே தனிப்பட்ட முறையில எட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்க ஊழலை தனி மனிதனாக மாநில அரசுடைய ஊழலை ஏத்துக்கிட்டே இருக்கேன் அப்படியே வந்து தமிழ்நாட்டில் எந்த திட்டத்தையும் நேரடியாக செயல்படுத்த முடியாது அரசியலமைப்பு சட்டத்தின்படி மாநில அரசு மூலமாகத்தான் குடிநீர் கொடுக்க முடியும் மாநில அரசு மூலமாகத்தான் வீடு கட்டி கொடுக்க முடியும் கொடுக்கக்கூடிய பணம் எங்களுதான் இருக்கலாம் ஆனா அந்த திட்டங்கள் எல்லாம் மாநில அரசு மூலமா வருது அதான் பிரச்சனை நீங்க வேண்டாம் அரசியலமைப்பு சட்டத்தை மாத்தி மோடி ஐயாவே நேரடியா எங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு சொன்னாலும் சந்தோஷம் தான் ஆனா அதுக்கு அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற வேண்டும் சமாதானம் அடுத்த கேள்வி ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து நிக்கணுங்கம்மா உங்களுக்கு இப்படியே வந்து நூறு நாள் வேலை வாய்ப்பு நீ வரலையா ஸ்டாலிநையா வரப்போகுது நீ பஸ் ஏறி வந்து அவரை பார்த்தா தான் நூறு நாள் வேலை வாய்ப்பு இருக்கறதுல உனக்கு வேலை கொடுப்பேன் இல்லைங்களா ஸ்டாலின் ஐயா வந்தா பஸ் ஏறணும் இப்படியே மக்களை மிரட்டி வச்சிருந்தாங்கன்னா எப்படி நீங்க வெளிய வருவீங்க எழுபது ஆண்டு காலமா இருக்கு ஏன்னா எதுவும் எழுபது வருஷம் இவ்வளவு இருக்கலாம்னு பாக்கறீங்களா ஏன்னா எழுவது வருஷம் குடியே இருக்கலாம் தெரியாது அத விடுங்கடா நான் அடுத்த கையில் அம்மாட்ட சொல்றது ஒரு முறை நீங்க மாற்றத்துக்கு நிக்கணும்லங்கம்மா ஒரு முறை நீங்க ஓட்டி மாத்தி போடணும்ல எத்தனை பேர் ஓட்டு பணம் கொடுத்தா வேண்டாம்னு எத்தனை பேர் ஊர்ல சொல்றாங்க நான் கேட்கற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்கம்மா எத்தனை பேர் ஊருக்குள்ளேயே வராதுன்னு எத்தனை பேர் சொல்றோம் சொன்னோம்னா வர்றானுங்க அடிக்க வர்றானுங்க மிரட்டுறானுங்க எல்லாம் நடக்குது ஆனால் நீங்களும் ஊர் மக்களும் முடிவு பண்ண எத்தனை நாளைக்கு இந்த சர்வதிகாரத்தரமான போக்கு எத்தனை நாளைக்கு நீங்க அனுமதிக்க போறீங்க ஒரு நாள் நீங்க சொல்லணும் இல்ல முடியாதுன்னு ஒரு நாள் சொல்லித்தாங்க மாகணும் ஒரு நாள் முன்னாடி வரி இருந்துச்சுங்கம்மா வரி வந்து இந்திய மக்கள் எல்லாரும் மத்திய அரசு முதல்ல வரி கட்டினீங்க இப்போ வரி கட்டினீங்க வரி யாரு கட்டாம இருக்கிறீங்க நம்ம வரி கட்டினா தானே நாட்டை நடத்த முடியும் பார்டர்ல ஆரம்பி இருக்கிறாங்க சம்பளம் யாரு கொடுப்பாங்க ராணுவ வீரர்கள் சம்பளம் யாரு கொடுப்பாங்க எத்தனை பேருக்கு சம்பளம் கொடுக்கணும் அரசு அதிகாரிகள் சம்பளம் எங்கிறது கொடுப்பாங்க நம்ம கட்டுற கட்ட கட்ட முடியும் வரியில தானே கட்ட முடியும் காவல்துறை சம்பள யாரு கொடுப்பாங்க காவல்துறை சம்பள யாரு கொடுப்பாங்க ரேஷன் கடைக்கு பாருங்க ஒரு அரிசி முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கு அரிசி மத்திய அரசு குடுக்குறாங்க ரெண்டு ரூபாய் மாநில அரசு கொடுக்குறாங்க இவ்வளவு வரிசை இலவசமா வருது நம்ம கட்டுற தானங்க நம்ம வருது ரோடு போடுறாங்க வரி குடுத்த தான் ரோடு போட முடியும் இல்ல மோடியையா கொடுக்குற குடி தண்ணீர் கேக்குறீங்க இல்ல நீங்க கட்டுற வரியில்தான குடி தண்ணீர் கொடுக்குறோம் இல்ல மோடியா தனியா நோட் பிரிண்டிங் மெஷின் வச்சிருக்காங்களா எங்களும் வரி கட்டணும் நானும் வரி கட்டணும் எல்லாரும் கட்டுற வரிய மோடியா நேரமையா நமக்கு செலவு பண்றாங்க ஜிஎஸ்டிக்கு முன்னாடி ஆறு வரி இருந்துச்சு ஜிஎஸ்டி வந்த பிறகு ஆறு வரி ஒரு வரியா மாறி இருக்கு இல்ல நம்ம தப்பு நம்ம என்ன பத்து கேள்வி கேளுங்க ரெடியா இருக்கு கேளுங்க என்னை தவிர நீங்க யார்ட்ட கேட்டாலும் எந்த அரசியல்வாதிக்கும் பதில் தெரியாது பதில் தெரிஞ்ச ஒரே அரசியல்வாதி நான் தான் எத்தனை கேள்வி வேணாலும் கேளுங்க நான் சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் முக்கிய சொந்த கேள்வி கேளுங்க அற பதில் சொல்றாரான் பார்ப்போம் அடுத்த கேள்வி கேளுங்க எங்களுடைய உயிரே போனாலும் நீட்டை எடுக்க மாட்டோம் உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம் உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம் நீட்டை வந்து ஏழை மக்களுக்கு நல்லது முதன் முதலாக ஏழை மக்கள் வந்து நீட்டு மூலமாக அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போறாங்க திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து தமிழ்நாட்டு கொண்டு வந்தது அஞ்சே அஞ்சு மருத்துவக் கல்லூரி அரசு மருத்துவக் கல்லூரி பதினேழு தனியார் மருத்துவக் கல்லூரி நாங்கள் பதினஞ்சு அரசு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்திருக்கோம் எங்களுடைய நோக்கம் ஏழை மக்கள் காம்படேட்டிவ் எக்ஸாம் மூலமாக சமூக நீதியோடு அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போகணும் உயிரே போனாலும் நீட்டை மட்டும் எடுக்க மாட்டோம் அப்படி நீட்டை எடுத்துதான் நாங்க அரசியல் இருக்க வேண்டும் என்றால் அந்த மாதிரி அரசியல் நாங்க இருக்க போறது கிடையாது எல்லா மக்களுமே நீட்டை ஏற்றுக்கிறாங்க நீட்டு என்பது எங்களுடைய கொள்கை முழக்கம் கிராமப்புறத்துல ஒரு ஏழை தாயினுடைய குழந்தை நீட்டு மூலமாக மட்டும்தான் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போகணும் இல்லாட்டி எங்க போவீங்க டி ஆர் பாலுனுடைய தனியார் மருத்துவக் கல்லூரி பாலாஜி மெடிக்கல் காலேஜ் ஸ்டாலின் ஐயாவுடைய பினாமி இது ஒரு கோடி பணம் கொடுத்து எத்தனை பேர்த்தனால படிக்க முடியலீங்க பணம் இருக்கிறவங்க கொடுப்பாங்க சொத்த வித்து ஏழை தாயுடைய மகன் நீட்டு மூலமாக மட்டும்தான் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போக முடியும் ஆனால் நீட்டை வந்து எந்த காரணத்திற்கும் அதை எடுக்க மாட்டோம் எந்த குழந்தைகள் இறப்பதற்கு தூண்டுறாங்க குழந்தை இறப்பதற்கு எஃப்ஐஆர் போட்டு ஸ்டாலின் ஐயா குடிச்சு உள்ள வச்சா எந்த குழந்தையும் சூசைட் பண்ணிக்காது நான் காவல்துறையில தமிழ்நாட்டில் இருந்து எஃப்ஐஆர் போட்டு முதல் குற்றவாளி ஸ்டாலின் அரசு பண்ணி உள்ள தள்ளியிருக்கேன் அது செய்யாதனால ஒரு ஒரு குழந்தையும் தூண்டி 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 தற்கொலைக்கு தூண்டாங்க தவறு தவறு ஸ்டாலின் என்ன தவறுங்க எடுத்து பதினாறுக்கு பிறகு நீட்டு வந்த பிறகு எத்தனை குழந்தைகள் அரசு மருத்துவங்க போயிருக்கிறாங்க மங்கையகரசீனம் மதுரை பக்கத்துல தினமும் பூவிக்கிறவங்க குழந்தை போயிருக்கிறாங்க எத்தனை உதாரணங்களால கொடுக்க முடியும் உங்களுக்கு அடுத்த கேள்விங்கம்மா சந்தோஷங்களா இல்ல நீங்க இன்னும் டைம் இருக்கு எனக்கு நீங்க எப்படி சொல்றீங்க நீ கேட்ட எந்த கேள்வி